வணக்கம் நேயர்களே. ஒரு இடைவெளி காரணம் அனைத்து ஆய்வுகளுடையும் அதை தொகுத்து சென்னை சென்று வர ஒரு 4 நாள் போட முடியல. பிறகு அதை மட்டும் ரிலீஸ் பண்ணேன். பிறகு அடுத்து எலெக்ஷன் ஒர்க்கு, ஏன்னா நான் ஒய்ஃப் ஆசிரியராக இருக்கிறதுனால வாக்குச்சாவடி எங்கேயோ போடுறாங்க, போய் விடணும் கூப்பிட்டு வரணும்னு அந்த வேலைகள் டென்ஷன். அதே சமயம் எனது பாணியில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கினுடைய தன்மை இந்த 5-6 நாள், ஏன்னா எல்லா தொகுதியிலையும் எனக்கு அந்த தொடர்ந்து ஆய்வு செய்தனால் பல நண்பர்களும் பல இதுவும் இருக்காங்க. அதனால் அவங்கள நான் போய் தொடர்ந்து இந்த 5 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். எப்படி எப்படி களம், கடைசி கட்ட களம் இருக்கிறது, எவ்வாறெல்லாம் இது பண்ணியிருக்குங்கிறதையும் பார்த்துருக்கேன். அவ்வாறு பார்த்ததில் பொதுவாக தெரிந்த, ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒரு அப்சர்வேஷன் வரும், அப்படி பார்க்குறதுல ஏறக்குறைய சின்ன சின்ன மாற்றங்கள் சில இடங்களில் இருந்தன. இருந்தாலும் ரிசல்ட் என்பது இப்பவும் அறுதியிட்டு கூறுகிறேன், நான் என்ன சொல்லியிருக்கிறேனோ அதில் எரருங்கிறது 5% கூடுனா 10% வரலாம். அது ஏறக்குறைய 10% சரியாக தான் வரும். ஒருவேளை அது சற்று மாறுனா ஒரு 5 to 10% error. அந்தளவு எரர் வந்தால் கூட நிச்சயமாக நான் வெற்றிகரமான ஆய்வாளன் தான். அதை நிச்சயம் இந்த தடவை நிரூபிப்பேங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா அதே சமயம் இன்னொரு விஷயம், இந்த வாக்குப்பதிவு சில இடங்களில் அதிகரித்துள்ளது. கடும் போட்டியுள்ள தென் சென்னை போன்ற சில இடங்களில் வழக்கத்திற்கு மாறாக கோவையிலும் அதிகரித்துன்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த அதிகரிப்பான வாக்கு என்பது எதை காட்டும் என்றால், அது எந்த பகுதியாக இருந்தாலும் அந்த அதிகரித்திருந்தால் அது வந்து யாருன்னா ஓட்டு போட வராத அப்பர் கிளாஸ்னு ஒன்று இருக்குது. அந்த அப்பர் கிளாஸ் மக்கள் வாக்களிக்க வந்துள்ளனர் என்று அர்த்தம். அதன்படி கணக்கிட்டால் அவ்வாறு சற்று கூடுதலான வாக்குப்பதிவில் பெரும்பகுதி வாக்கை பாஜக பெறும் வாய்ப்புள்ளது. ஏன்னா அப்பர் கிளாஸுடைய பெரும்பகுதி மன ஓட்டம் நிலை அதுதான். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக அதில் வாக்கு கிடைக்கும். அந்த வாக்கே வந்து வெற்றியை நிர்ணயம் பண்ணிடுமானா நிச்சயம் பண்ணாது. ஏன்னா இதே இது நெக் டு நெக்கில் இருந்தாங்கன்னு வைங்க, நெக் டு நெக்கில் 2% 3% வித்தியாசத்தில் இருந்து இந்த மாதிரி அந்த அப்பர் கிளாஸ் 6-7% எக்ஸஸாக வந்து போல் பண்ணிட்டா ரிசல்ட் அது மாற்றிடும். ஆனால் முக்கிய போட்டியாளரில் வேலூர் தவிர, வேலூர் ராமநாதபுரம் தவிர வேறு எங்கேயுமே நெக் டு நெக் போட்டியெல்லாம் இல்லை. அப்படி நெக் டு நெக் போட்டி இல்லை அப்படிங்கிற பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பண விளையாட்டு தீவிரமாக நடந்திருக்கு. ஏன்னா பகுதி வாரியாக 300, 500, 1000ன்னு கண்டபடி கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய அவை வெற்றியை நிர்ணயிப்பதாக, ஏன்னா இருதரப்பும் தந்திருக்காங்க. அப்போ வந்து அதன் தாக்கம் சிறிய அளவு தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு தேனி எடுத்துக்கோங்களேன். தேனியில் ஒரு தரப்பு மட்டுமே பணப்பட்டுவாடா செய்துள்ளது, 300 தான் கம்மியான ரேட்டு. ஆனால் இப்போ அதிமுக பாஜக இரண்டு கட்சியும் எதுவும் செய்யலை. அப்போ ஏற்கனவே திமுகவுக்கு சாதகமாக இருந்த இந்த பார்லிமெண்ட்டு மிக எளிதான வெற்றியை எட்டிவிடும். ஆனால் ராமநாதபுரத்தில் கடும் போட்டி என்ற நிலை இரண்டு பக்கமும் பண பிரயோகம் நடந்துள்ளதால் அது திரும்பவும் கடின போட்டியாகத்தான், கடைசி வரை ஒரு சொல்ல முடியாத போட்டியாகத்தான், யார் வெற்றி பெற்றாலும் குறைவான வெற்றியாகத்தான் அங்கே இருக்கும். ஏன்னா அதே போல் வேலூரும் அப்படித்தான். வேலூரும் ராமநாதபுரத்தை போன்றுதான் பணபலம் பல பக்கங்களிலும் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அப்படித்தான் இருக்கும். ஆக இது தவிர இந்த அப்பர் கிளாஸ் அதனால் அந்த பிஜேபியினுடைய கூட்டணி வாக்கு சதவீதம் உயரலாம் கணிசமாக. ஆனால் வெற்றிக்கு அது பெரிய அளவில் உதவி விடாது என்பது தான். அதான் திரும்ப சொல்கிறேன், அதாவது நெக் டு நெக் போட்டி இருந்திருந்தால் அது வெற்றிக்கு உதவும். அப்படி எந்த தொகுதியும் நெக் டு நெக்லாம் இல்லை என்பது தான் நமது ஆய்வு காட்டும் முடிவுகள். சரி, இதெல்லாம் இது இப்போ இது வரைக்கும் அப்சர்வ் பண்ணதில் இன்னொன்று சொல்லணும். ரொம்ப அதாவது நாம் தமிழர் தும்பியை தான் கேவலமான ஆளுகளா, கண்டபடி கமெண்ட் போடுற ஆளுக, தரங்கட்டவங்கன்னா அதை விட மிக தரங்கட்ட நபர்கள்லாம் பிஜேபியில் இருக்கேன். ஏன்னா பிஜேபி கட்சின்னு சொல்லிக்கிட்டு தேசியவாதி ஒருத்தர் ஆய்வு சொன்னாருன்னா பிடிச்சா பாரு, பிடிக்கல போ, இல்லை தப்புன்னு சொல்லு, இல்லை பொய்ன்னு சொல்லு, இல்லை இது ஃப்ராடான சர்வேன்னு சொல்லு, ரைட்டு, எது வேணாலும் சொல்லு, உன் கருத்து. அதை விட்டுட்டு பணம் வாங்கினேன், விலை போயிட்டேன், இதெல்லாம் பேசுகிறதுக்கு நீ யாருடா? நான் தோல் உரித்து காட்டட்டா? உங்கள் அதிமுக உங்கள் பாஜக தலைவர் எவன் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், எங்கெங்கெல்லாம் சேர்த்து வச்சுருக்கான்னு நான் சொன்னால் தாங்குவீங்களாடா? தற்குறிப்பயல்களா? பிஜேபியில் அதுக்காக எல்லாரையும் சொல்லலை, ஜென்டில்மேன்லாம் நிறைய இருக்காங்க. 100க்கு 80 ஜென்டில்மேன் தான். இந்த தற்குறிப்பைய 10-20% உட்காந்துக்கிட்டு பிஜேபியில், ஏண்டா உங்கள் கட்சியில் களவாணி பையன் முள்ள மாதிரி பையெல்லாம் வந்து வந்தால் சேர்த்துக்கிறீங்க, உங்கள் கட்சி என்ன யோக்கியமான கட்சியாடா? நான் 5 பைசா இவங்கிட்டையும் விலை போகாத ஒரு நபர்ரா. எவன்கிட்டையும் காசு வாங்காதவனை காசு வாங்கினேன்னு சொன்னால் கோவம் வரத்தாண்டா பாரு. அப்போ நான் அள்ளி அள்ளி என்ன உண்மையை வெளியே விட்டால் தாங்க மாட்டீங்க, தற்கொலை பண்ணிக்குவீங்க. உங்கள் பாஜகவில் எந்தெந்த தலைவன் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கான் தமிழ்நாட்டில், எங்கெங்கே அந்த சொத்தெல்லாம் வச்சுருக்கான்னு பட்டியல் போடவா?
இல்லை மானங்கட்ட பயலுகளா? அரசியலே ஒரு களவாணி பயலுக. ஏன்னா எல்லா கட்சியும் என்ன திமுகன்னா அண்ணா திமுகன்னா எல்லாம் களவாணி பையன்னு தெரியும். அதனால் நான் அதை ஒன்றும் பிரித்து பார்க்குறதில்ல. என்ன பெரிய களவாணி சின்ன களவாணி அவ்வளவுதான். ஏன்னா இதை பிரித்து எல்லாம் நான் ஒன்றும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதில்ல. ஏன்னா அப்படி யோக்கியனமான ஆளுங்கன்னா ஒருத்தனும் இல்லை, அரசியல்லையே இல்லை. ஏன்னா இதில் வந்து நான் யோக்கியன்டா இல்லை நிறுவிங்கடா, இல்லை நீ நான் சொந்த ஊர் தேனி வந்து கேட்டுப்பார், எவங்கிட்டையாவது 5 நேரம் பைசா ஒரு ஓசிட்டியாவது எந்த கட்சிக்கிட்டே நான் குடிப்பேன் நான் கேட்டு பாடுறேங்கடா. கிடையாது தரங்கட்ட வேலை. தரங்கட்டதுலேயும் நாம் தமிழர் கூட பரவாயில்ல, தரங்கட்டதை விட மோசமான தரங்கட்ட வகையை பூரா பாஜகவில் ஒரு கணிசமாக இருக்கான். அதுக்காக எல்லாரையும் சொல்லலை. அதே இதில் 80% பாஜக ஜென்டில்மேனுங்க தான், அது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு 10-20% தரங்கட்ட நாய்க விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு அளவு வேணாம். ஏன்னா அந்த விரக்தியில் தான் நான் வேண்டாம் இந்த நாய்க. 4ஆம் தேதி நான் என்ன இப்பையும் சொல்கிறேன், 4ஆம் தேதி நான் என்ன சொன்னனோ அது வரும். ஏன்னா அது எனக்கு தெரியும். சரி ரைட்டு, அன்னைக்கு வந்த பிறகு தெரிஞ்சுக்கிறட்டுன்னு வீடியோ கூட போட வேணாம், எதுக்கு நம்ம சர்வே தான் மெயின் வீடியோக்கள் போட வேணாம் அப்படின்னு அமைதியாக இருந்தால் ரொம்ப ஓவராக வந்து கமெண்ட்டு வேறு வேறு டிவிகள்னு என்னுடைய இதை ரிலே பண்ணியிருக்கு. அதில் பூரா போய் கமெண்ட்டு பார்த்தா படு மோசமாக பூரா இந்த சங்கிய தரங்கட்ட வயலுக பூரா பேசி வச்சுருக்கீங்க. ஏண்டா உங்கள் தரத்தை எல்லாம் நான் அவுத்து விட்டால் தாங்க மாட்டீங்கடா நாய்களை. ஏன்னா என் தரம் என்னைக்கு நேர்மையான தரம்டா, வந்து கேட்டு பாருங்கடா. என் கூட பிறந்த தம்பி இன்றைக்கி வரைக்கும் சில கோடிகளை உங்கள் கட்சிக்கு அழிச்சிட்டு அவனும் ஒரு இழிச்சா பையன் மாதிரி தெரிகிறான் என் தம்பி. ஏன்னா அவனுக்கு பர்சனலாக 1000 பிரச்சனை இருக்குது. ஆனால் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்கள் கட்சிக்கு செலவு பண்ணிட்டு எத்தனை 35 வருஷமாக நீங்கள்லாம் எந்த பையில அன்றைக்கி கட்சியே இல்லை, 1% கட்சி இருந்த காலத்துலேருந்து அவன் உழைச்சான். உங்கள் கட்சியில் இன்றைக்கும் கூட அவன் நான் கோயம்புத்தூர் ரிசல்ட்டு போட்டது தப்பாக, நீங்கள் போடாமல் இருந்திருக்கணும் அப்படிங்கிறான். நான் போடலைன்னா என்ன, எல்லா டிவியும் போட்டான்ல. ஏன்னா அவருக்கு அந்த அண்ணாமலை எப்படியா ஜெயிச்சிடணும்னு. நான் போடுறதுனால ஒருத்தர் ஜெயிக்கிறது தோக்குறது நடக்காது. அது கூட அறிவில்லாமல் தான் இருக்கீங்க நிறைய பேர். நான் ஒருத்தர் தோப்பார் ஜெயிப்பாருன்னு போட்டால் அது நடந்துருமா? அதுக்காக மக்கள் மாற்றி ஓட்டு போட்டுருவானா? மக்கள் மனநிலையை நாங்கள் ஏற்கனவே டைரெக்டாக எடுத்திருக்கோம். எடுத்ததை தான் ரிசல்ட்டாக சொல்கிறோம். ஏன்னா அதை என் கூட பிறந்த தம்பி கூட அவனுக்கு பொறுக்கலை. என்கிட்ட நேராக சொல்லாமல் என் நண்பர்கிட்ட சொல்லி எதுக்கு அவர் கோயம்புத்தூர் ரிசல்ட்லாம் இப்படி போட்டார் அப்படின்னா வந்ததைத்தானே போட முடியும். என் தம்பி பிஜேபியில் தீவிரமாக திரியிறதுக்காக நான் மாற்றி போட முடியுமா? நான் அப்படி என்றைக்கும் எதையும் மாற்றி சொல்ல மாட்டேன். வந்த விஷயத்தை சொல்லுவேன். 4ஆம் தேதி முடிவு பண்ணும் சரியா தவறா என்பது. இப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் சொல்லுவது 100% 4ஆம் தேதி நடக்கும். ஏன்னா இப்போ இந்த 5 நாட்களாகவும் களத்தை மீண்டும் ஆய்வு செய்யலை. ஆனால் கரெக்டாக நான் எதையும் கணிச்சிட்டு வருவேன்.
துல்லியமாக கவனித்து கொண்டு தான் இருக்கேன். வாக்குப்பதிவுலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த அங்கங்கே நண்பர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சில விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் எனது ஆய்வுகள் நிச்சயம் 90% மேல் மிகச்சரியாகவே இருக்கும் என்பதில் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. நான் நம்பிக்கை உண்டு. ரைட்டு. இப்போ நான் இன்றைக்கி பாஜக சில பேரை மோசமாக தான் பேசியிருக்கேன். இதில் அதான் 80% நல்லவங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க அதை கடந்து போயிருங்க. நான் இந்த பேசுனது என்ன கேவலமாக ரொம்ப மட்ட ரகமாக பேசியிருக்கானுங்க பல நாய்க, என்ன சங்கிக கல்ல அவனுக்கெல்லாம் சங்கின்னு சொல்கிறதுக்கே தகுதியற்ற நாய்க. ஏன்னா தேசிய கட்சினா ஒரு டீசென்ட்டோடு இருக்க தெரியணும். கருத்து ஒருத்தர் சொல்கிறாருன்னா மாற்று கருத்து வைங்க, இல்லை கண்டுக்காமல் போங்க, இல்லை 4ஆம் தேதி பார்த்துக்கலான்னு நினைங்க. அதை விட்டுட்டு தரங்கட்டத்தனமாக வந்து பதிவுகளை போடுறது. அதனால தான் எனக்கு இந்த யூடியூப்பு இந்த என்ன இந்த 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 வலைதளம் இந்த பக்கத்தில் இப்படி தரங்கட்ட நாய்களாக தான் நிறைய இருக்கானுங்க. அதனால் என்னை மாதிரி அறிவாளிகளுக்கெல்லாம் இந்த தற்குறிப்புகளுக்காக யூடியூப் போடவான்னு கூட ஒரு வெறுப்பு தான். இருந்தாலும் ஒரு சிலர் ஏதாவது இருக்கிற வேறு விஷயங்களை நீங்கள் போடுவீங்கள்ல, அந்த மாதிரி போடுங்கன்னாங்க. அதனால் 4ஆம் தேதி வரைக்கும் ஏதாவது சப்ஜெக்ட் அன்றாட சமூகம் சார்ந்ததோ அல்லது வட மாநில அரசியல் எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பது பற்றியோ அவ்வப்போது ஒரு வீடியோவாவது, 2 நாளைக்கு ஒரு வீடியோவாவது போட்டு விடலாம். ஏன்னா நம்மளை நம்பக்கூடிய, நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் இருக்காங்க நிறையா. அவங்களுக்காக வேண்டியாவது அந்த ஒரு 1000 பேருக்காக வேண்டியாவது போடலாம். இதில் பெரிய கூத்து அப்படி இருக்கானுங்க. சப்ஸ் பண்ணதுலேயும் இந்த ரிசல்ட்டு போட்ட பிறகு ஒரு 50 பைய அன்சப் பண்ணியிருக்கேன். அப்போ அவனுக்கு தரம் எப்படி இருக்கும்? எவ்வளோ ஏண்டா நீங்கள் உங்களை வச்சாடா நான் பிழைக்கிறேன்? ஏன் சுய உழைப்பு, ஏன் சுய பொருளாதாரம்டா? உங்களை வச்சா நான் பிழைச்சிக்கிட்டு இருக்கேன்? அப்படி இருக்கானுங்க. வீடு தொடச்சிக்கிட்டு இருக்கிறதுனால வெளியே போர்ட்டிகோவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா 4 நாளாக வீடியோ போடலை. இன்றைக்காவது அவங்க சர்வெண்ட் வந்தால் அவங்க வீடு துடைக்க 4 மணி நேரம் ஆயிரும். அதனால் வெளியே போர்ட்டிகோவில் உட்காந்துக்கிட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். சரி நேயர்களே, நம்மை உண்மையானவன் என்று நேர்மையானவன் என்று நம்பக்கூடியவர்கள் பல ஆயிரம் பேர் இருக்கீங்க. அவங்களுக்காக பொதுவான வீடியோக்கள் போட்டு கொண்டிருப்போம். இனி திரும்பி அந்த அரைச்ச மாவை அரைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. 4ஆம் தேதி நிச்சயம் வரும். அன்று அதற்கு பிறகு விரிவாக நான் மீண்டும் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.